திருமாலுக்கு வனம் சார்ந்த உலகமும், முருகனுக்கு மலை சார்ந்த உலகமும், இந்திரனுக்கு கடல் சார்ந்த உலகமும், வருணனுக்கு மணல் சார்ந்த உலகமும் உண்டு என்கிறது தொல்காப்பியம். தாமரை மலர் போன்ற திருவடியையும், பவழம் போன்ற மேனியையும், குன்றிமணியைப் போல் சிவந்த ஆடையையும், குன்றை பிளக்கும்படி எரிந்த வேலையும், சேவல் கொடியையும் உடைய முருகன் தர்மபுரியில் ஒரு சிறு குன்றின் மீது வேலாயுதம் ஏந்தி காட்சி தருகிறார். தர்மபுரியில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் பாப்பாரப்பட்டி என்னும் ஊருக்கு அருகில் வல்லூர் என்ற இடத்தில் குன்றின் மீது காட்சியளிக்கும் இந்த கோவிலில் சில ஆண்டுகள் வரை மூலவராக முருகனின் வேல் மட்டுமே வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டுள்ளது. ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானைப் போலவே அவரது சக்தி வேலும் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐம்பெரும் செயல்களையும் ஆற்ற வல்லது என்கிறார்கள் முருக பக்தர்கள். அத்தகைய ஒப்பற்ற சக்தி மிக்க தனியாண்மை கொண்ட நெடுவேலாயுதம் முருகன் கையில் வெற்றி வேலாயுதமாக நிலை பெற்ற வரலாற்றை அநேக புராணங்கள் சிறப்பாக குறித்துள்ளன. எனவேதான் தமிழகத்தில் பல இடங்களில் முருக வழிபாட்டிற்கு முன் வேல் வழிபாடுகள் இருந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாய் இந்த வல்லூர் குன்றில் மீது அமைந்துள்ள கோவிலிலும் வேல் வழிபாடே பல ஆண்டுகளாக பிரதான வழிபாடாக இருந்து வந்துள்ளது. இந்த அழகு மலையடிவாரத்தில் விநாயகர் கோவில் வீற்றிருக்க அதன் பின்னால் இடும்பனின் சிலை கம்பீரமாக காட்சி தருகிறது. இதற்கு அருகிலேயே பாறைகளால் ஆன படிக்கட்டுகள் முருகனின் சந்நிதியை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கிறது. படிகளை தாண்டி வல்லூர் குட்டை எனப்படும் குன்றின் மீது உள்ள முருகன் கோவிலை அடைந்த போது அங்கே தென்றல் தவழும் இடத்தில் தெய்வீகமாய் முருகனின் சன்னதி காணப்படுகிறது. கருவறையில் இரண்டு முருகப்பெருமானின் சிலை காணப்படுகின்ற நிலையில் பின்னால் இருக்கும் சிலை நவபாஷாண மூலிகைகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் இக்கோவிலுக்கு வாரந்தோறும் வரும் பக்தர்களின் உடல்களில் ஏற்பட்டுள்ள நோய்கள் குணமாவதோடு வாழ்வில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இன்னும் சிறப்பாக நவபாஷாண சிலையாக இருக்கும் இங்குள்ள முருகன் பக்தர்களின் கண்களை ஊடுருவி பார்ப்பது போல இருப்பதாக பக்தர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த கோவிலில் உள்ள உற்சவர் ஒவ்வொரு பௌர்ணமி நாளில் வல்லூர் கிராமத்தை சுற்றி வரும்போது ஊர் மக்களின் துன்பங்கள் தீர்க்கப்படுவதோடு அவ்வூர் செழிப்பாக இருப்பதாக கிராம பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக சித்ரா பௌர்ணமி நாளில் இந்த சுவாமி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளும் போது நாம் வாழ்வில் நினைத்த காரியங்கள் நடப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே அன்றைய தினம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் இக்கோவிலில் குவிந்து வழிபாடுகளில் பங்கேற்பதோடு சாமி ஊர்வலத்தில் பங்கேற்று பலனடைகின்றனர். மேலும் இக்கோவில் அருகில் நவக்கிரக சிலைகள் அமைந்துள்ள நிலையில் அவைகளை சுற்றி வர தோஷங்கள் அனைத்தும் நீங்குவதாக சொல்லப்படுகிறது.
இதனையடுத்து பல கோவில்களில் நின்ற கோலத்திலும் வணங்கிய நிலையிலும் தான் நாம் அனுமனை தரிசித்திருப்போம். ஆனால் இங்கு சயன கோலத்தில், அதுவும் வெட்ட வெளியில் அருள் புரியும் அனுமனை தரிசிக்கும் போது பக்தர்களின் வாழ்வில் ஏற்பட்டுள்ள தரித்திர நிலைகள் மறைந்து செல்வ செழிப்பு ஏற்படுவதோடு சனி தோஷங்களில் இருந்து பக்தர்கள் காக்கப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. எனவே இங்குள்ள முருகனை மனதார பிரார்த்தனை செய்தால் சொந்த வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற வேண்டுதல் வைப்பவர்களின் பிரார்த்தனை கூடிய விரைவில் நடப்பதோடு சுபகாரியம் நடப்பதோடு தமது பக்தர்களை சொந்த வீட்டில் அமர செய்து அழகு பார்ப்பார் அழகுமலை முருகன் என்கிறார்கள் இங்கு வரும் ஆறுமுக பக்தர்கள். வாழ்க்கையில் தீராத பிரச்சனை, தேவையில்லாத மனசலனம் இருப்பவர்கள் இக்கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் வருகை தந்து அன்று முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி செந்நிற மலர்கள் சூட்டி வழிபட வாழ்க்கையில் நல்லதோர் மாற்றம் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோவிலில் இரண்டு உருவ நிலையில் காணப்படும் முருகனின் கடைக்கண் பட்டாலே சகல நலன்களும் கிடைக்கும் என்பதால் இயற்கை எழில் சூழ்ந்த இக்கோவிலுக்கு ஆன்மீக பயணம் செய்வோம், ஆறுமுகனின் அருளை பெறுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக பெண்ணாகரம் செய்தியாளர் ஸ்ரீதரனுடன் கலைமாமணி நந்தகுமார்.